Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு healthy யான ஒரு ஸ்நாக்கு, ஒரு டிஃபன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா ragi kolukattai, kara kolukattai. இது ஒரு பத்தே நிமிஷம்தான் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது எண்ணெய் இல்லாத ஒரு தின்பண்டம்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு ஃப்ளேமு மீடியமாக வச்சு இந்த மாவை வறுத்துக்கலாம். இப்போ இந்த ராகி மாவு வறுபட்டுருச்சு. இப்படி தொட்டோம்னா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பேனில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, இது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூடவே காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் பெரிய சைஸாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இதில் நான் கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இது கூட நான் கொஞ்சமாக தேங்காயை வந்து பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் தேவைன்னா நீங்கள் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ராகி மாவு எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும் நமக்கு. இப்போ பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா கொதிக்குது. இப்போ ஃப்ளேம் வந்து குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டு இந்த மாவை, வறுத்த மாவை சேர்த்து கலந்துக்கலாம்.
இப்போ எல்லாம் பாருங்கள் கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கலந்த மாதிரி கொஞ்சம் கை தண்ணி தொட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம், சூடாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம தேவையான சைஸ்க்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாம் கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் வந்து ஒரு ஸ்டீமர் வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே எல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தை கூட வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்துருச்சுங்க நம்ம kozhukattai. அவ்வளோதாங்க. சூ இது சட்னியோடையும் வச்சு சாப்பிட்லாம், வெறுமனவே டீ கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.